தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே.
செந்தில் வடி வேலவாறு சிந்து கவி பாட பல சங்கதிகள் போட முன்பு செய்த வினையோட இங்கு தஞ்ச முதன் தங்க வெள்ளி குஞ்சரங்கள் பாட.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே.
ஒன்னாம் படி எடுத்து வசந்த பூவாம் ஓர ஓரமா பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெத்தவர் தேவியம் வல்லவர் சாமியம் முன்னோர என பேச்சிய தளமாரியம்மன சித்திர கோபுரங்கட்டவே
சித்திர கோபுரங்கட்டவே சித்திர கோபுரங்கட்டவே.
ஆளாம் பண்ணைக்கு அழகு பூ பூத்து ஆத்தா வரலா பூஞ்சொலக்கி.
ஆளாம் பண்ணைக்கு அழகு பூ பூத்து ஆத்தா வராளாம் பூஞ்சொலக்கி.
தன்னன்னாதீனம்
தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே.
ரெண்டாம் படி எடுத்து ரத்தின கிளியம் ஓர ஓரமா பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெத்தவர் தேவியம் வல்லவர் சாமியம் முன்னோரையன பேச்சிய தளமாரியம்மனம் சித்திர கோபுரங்கட்டவே
சித்திர கோபுரங்கட்டவே சித்திர கோபுரங்கட்டவே.
ஆளாம் பண்ணைக்கு அழகு பூ புத்து ஆத்தா வரலாம் பூஞ்சொலக்கி.
ஆளாம் பண்ணைக்கு அழகு பூ பூத்து ஆத்தா வராளாம் புஞ்சொலக்கி.
தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம்
தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே.
மூணாம் படி எடுத்து முத்து பழக்கம் ஓர ஓரமா பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெத்தவர் தேவியம் வல்லவர் சாமியம் முன்னோரையன பேச்சிய தளமாரியம்மன சித்திர கோபுரங்கட்டவே
சித்திர கோபுரங்கட்டவே சித்திர கோபுரங்கட்டவே.
ஆளாம் பண்ணைக்கு அழகு பூ பூத்து ஆத்தா வரள பூஞ்சொலக்கி.
ஆளாம் பண்ணைக்கு அழகு பூ புத்து ஆத்தா வராளம் புஞ்சொலக்கி.
தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம்
தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே.
நாலாம் படி எடுத்து நாகரத்தின ஓர ஓரமா பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெத்தவர் தேவியம் வல்லவர் சாமியம் முன்னோரையன பேச்சிய தளமாரியம்மனம் சித்திர கோபுரங்கட்டவே
சித்திர கோபுரங்கட்டவே சித்திர கோபுரங்கட்டவே.
ஆளாம் பண்ணைக்கு அழகு பூ புத்து ஆத்தா வரள பூஞ்சொலக்கி.
ஆலாம் பண்ணைக்கு அழகு பூ புத்து ஆத்தா வரலாம் பூஞ்சொலைக்கு.
தன்னன்னாதினம் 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 தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே தன்னன்னாதினம் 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 தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே. அஞ்சாம் படி எடுத்து அஞ்சு வர்ண கிளி ஓர ஓரமா பத்திரகாளியம் கருப்பசாமியம் பித்தவர் தேவியம் வல்லவர் சாமியம் முன்னோர என பேச்சிய தலமாரியம் மனம் சித்திர கோபுரம் கட்டவே
சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே.
ஆளாம்பண்ணைக்கு அழகு பூ புத்து ஆத்தா வரள புஞ்சொலக்கி.
ஆளாம்பண்ணைக்கு அழகு பூ புத்து ஆத்தா வரள பூஞ்சொலைக்கு.
தன்னன்னாதினம் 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 தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே தன்னன்னாதினம் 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 தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே. ஆறாம் படி எடுத்து அரும்பு மோதிர ஓர ஓரமா பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெத்தவர் தேவையம் வல்லவர் சாமியம் முன்னோர என பேச்சிய தலமாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே
சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே.
ஆளாம் பண்ணைக்கு அழகு பூ புத்து ஆத்தா வரள புஞ்சொலக்கி.
ஆளாம் பண்ணைக்கு அழகு பூ புத்து ஆத்தா வரள பூஞ்சொலைக்கு.
தன்னன்னாதினம் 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 தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே
தன்னன்னாதினம் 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 தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே.
ஏழாம் படி எடுத்து எசந்த பூவான் ஓர ஓரமா பத்திரகாளியம் கருப்பசாமிய பெத்தவர் தேவையம் வல்லவர் சாமிய முன்னோர என பேச்சிய தளமாரியம்மனம் சித்திர கோபுரம் கட்டவே
சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே.
ஆளாம் பண்ணைக்கு அழகு பூ புது ஆத்தா வரள புஞ்சொலக்கி.
ஆளாம் பண்ணைக்கு அழகு பூ புத்து ஆத்தா வரள புஞ்சொலக்கி.
தன்னன்னாதினம் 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 தன்னானே
தன்னன்னாதினம் தன்னானே தன்னன்னாதினம் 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 தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே.
எட்டாம் படி எடுத்து பட்டுச்சிலையா ஓர ஓரமா பத்திரகாளியம் கருப்பசாமியா பித்தவர் தேவையா வல்லவர் சாமியா முன்னோர என பேச்சிய தலமாரியம்மனம் சித்திர கோபுரம் கட்டவே
சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே.
ஆளாம் பண்ணைக்கு அழகு பூ புது ஆத்தா வரள புஞ்சொலக்கி.
ஆளாம் பண்ணைக்கு அழகு புத்து ஆத்தா வரள புஞ்சொலக்கி.
தன்னன்னாதினம் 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 தன்னானே
தன்னன்னாதினம் தன்னானே தன்னன்னாதினம் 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 தன்னானே
தன்னன்னாதினம் தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே.